ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி.
விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே இருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்.
இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஷீரடி சாய்பாபா கோயில் அமைந்திருக்கிற இடம் ஷீரடி சாய்பாபா ஆலயம் அமைந்திருக்கிற இடம் எங்கன்னா நம்ம கௌரிவாக்கம் பாபா கோயிலில் வார வாரம் வந்து நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்றைக்கு வியாழக்கிழமை. நாம் இன்றைக்கு கௌரிவாக்கம் பாபா கோயிலில் இன்றைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். கோயிலுக்குள்ளே நம்ம வந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம இன்றைக்கு வார வாரம் எல்லா வியாழக்கிழமைகளையும் நம்ம தொடர்ந்து பல பிரார்த்தனைகளை பாபாவோட பாதங்களை நம்ம சமர்ப்பிக்க வந்துட்டு இருக்கோம்.
இந்த பாபா வந்து கோயில் நம்ம பார்த்தோன்னா ஐம்பது வருஷத்துக்கும் ஒரு மேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோயில். இங்கே ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் வந்து வியாழக்கிழமை பூஜைகளில் கலந்துக்கிறாங்க.
அதே நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை விட பல மடங்கு நன்மைகளை பாபா நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
எல்லா நாட்களிலுமே விசேஷமாக இருக்கும். ஆரத்தி, அலங்காரம், அபிஷேகம். மேலும் காலையில் ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் கோயில் திறந்துடுறாங்க.
நீங்கள் கோயில் வரு வரணும்னு நாங்கள் எல்லாமே ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம்.
நிறைய அன்னதானங்களும் எப்போவுமே எந்த சமயம் வந்தாலுமே நாம் இங்கே கோயில் திறந்திருக்க நேரத்தில் அன்னதானங்கள் சிறப்பான முறையில் பண்ணிகிட்ருக்குறாங்க.
எல்லாருமே கோயில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் கோயில் திறந்திருக்க நேரத்தில் அன்னதானம் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்குறாங்க.
நம்பிக்கையும் பொறுமையோட நம்ம பாபாவை நிச்சயமாக நம்பும்போது நம்ம குருநாதர் நம்மளுக்கு வழியை காட்டுறாரு.
பிள்ளையார் நம்ம தரிசனம் பண்ணிடலாம்.
இங்கே நம்ம பிள்ளையாரை தரிசனம் பண்ணுறோம்.
நம்ம கோயிலுடைய ஃபவுண்டர் இவங்க தான், சிவசேகர மோகன்குமார் அப்படின்றது.
அதுக்கு பிறகு நாம் இந்த கோயிலுடைய ஃபவுண்டர்
உண்மையிலேயே இவங்களால தான் நாம் இன்றைக்கு தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம பாபா கோயிலை.
அவங்கள நம்ம தரிசனம் பண்ணுறோம். பூஜ்யஸ்ரீ
இவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுப்போம்.
அவங்கள நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாம் இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே நம்ம விளக்கேற்றுற இடத்த நாம் இங்கே மெழுகுவர்த்தி, அகல் விளக்குகள் ஏற்றலாம்.
விளக்குகளை ஏற்றி வைக்கிறதுக்கு ஒரு தனியான இடம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அணையா துணி இருக்கு. இந்த துணியில நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்துடும்.
அதுக்கு பிறகு இங்கே நம்ம துணி அணையா விளக்கு, இங்கே நம்ம துணியை நம்ம தரிசனம் பண்ணுறோம்.
அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு துணி.
இங்கே நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள் எல்லாமே தூசு தூசாகும்.
பாபாவுடைய துவாரகா மாயி பாபாவுடைய சாவடியை பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம நரசிம்ம சுவாமிஜியை தரிசனம் பண்ணுறோம். ஸ்வ சாவடியை தரிசனம் பண்ணுறோம்.
சுவாமிஜி நரசிம்ம சுவாமிஜியை தரிசனம் பண்ணலாம்.
பாபாவுடைய துவாரகா மாயையை தரிசனம் பண்ணுறோம்.
குருஸ்தான்
அடுத்து நம்ம குருஸ்தான் தரிசனம் பண்ணுறோம்.
சரஸ்வதி மாதா தரிசனம் பண்ணலாம்.
அருள்மிகு ஸ்ரீ சரஸ்வதி அம்மாவை தரிசனம் பண்ணுறோம்.
லட்சுமி அம்மன், லக்ஷ்மணர் சீதாமாவுடைய ஆஞ்சநேயர், வாங்கி விட்டல் பாண்டுரங்கரோட
அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி அம்மாவை தரிசனம் பண்ணுறோம். அருள்மிகு ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ ரகுமாயி ஸ்ரீ பாண்டுரங்கர் தரிசனம் பண்ணுறோம்.
காமதேனு
அருள்மிகு ஸ்ரீ காமதேனுவை இங்கே நம்ம தரிசனம் பண்ணுறோம்.
ஸ்தானத்துல பாபாவை எல்லாமே தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அருள்மிகு ஸ்ரீ நாம சீதா லக்ஷ்மணர் சமேதராக ஆஞ்சநேயர் நாம ராமரை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆண்கள் எல்லாருமே பஜனைகள் எல்லாமே பாடிட்டு இருக்காங்க. எல்லா வியாழக்கிழமைகளையும் இதே மாதிரி ஒரு சிறப்பான ஒரு பூஜைகள் ப்ளஸ் பஜனைகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது.
இங்கே நம்ம நிறைய பஜனைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்துட்டுருக்கு கோயிலில்.
பக்தர்கள் எல்லாருமே வந்து கோயிலை தரிசனம் செய்தும் இந்த மாதிரி பஜனைகளையும் கலந்து கொண்டு இந்த கௌரிவாக்கம் பாபா கோயிலை சாயங்காலம் உங்களுக்கு வரவேற்கிறோம்.
சாயங்காலம் ஆறு மணிலேருந்து இந்த பஜனைகள் துவங்கப்பட்டு பாபாவுடைய சாவடி ஊர்வலமும் அதனை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வந்து வேண்டிக்கோங்க, வாங்கன்னு அனைவரையும் வேண்டி அனைவருக்காகவும் வேண்டிக் கொண்டோம்.